நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்ற நூலாடி போற்றி, இன்றெனக்கு ஆறுமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருவாரூரில் வசந்த உற்சவம் வரும் காலையில் இந்த வீதி விடங்கப் பெருமான் பவனி வரும் அழகையும், அதுபோது பரவையார் அந்த பெருமானை பாடுவதும் ஆடுவதுமாக அந்த காட்சியை நினைவுபடுத்தி பார்க்கும்போது திருவாரூரில் இருந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அந்த பெருமானை தரிசிக்காமல் இங்கிருக்கிறேனே, இப்படி பிரிந்திருக்கிறேனே என்று ஆற்றாமையோடு பக்திமையும் கை அடிமையையும் கைவிடுவான் பாவியேன் என்று ஒரு பதிகத்தை அருளி செய்தார் என்று சென்ற பதிவில் கண்டோம். அதற்கு பிறகு நிகழ்ந்ததுதான் இறைவனுடைய திருவிளையாடலோ என்னவோ நாம் அறியோம். அதை சேக்கிழார் வர்ணிக்காமல் ஒரே பாடலில் அவருக்கே மனம் வரவில்லை. நமது நாயனாருக்கு இப்படி ஒரு சோதனை வந்துவிட்டதே என்று நினைத்தாரோ என்னவோ, ஒரே பாடலோடு அதை நிறுத்திக் கொள்கிறார். நமக்குமே அதை படிக்கும் பொழுதோ பாடும் பொழுதோ கண் கலங்குகிறது. ஆரூரன் பேர் சென்னியில் வைத்த அந்த தொண்டருக்காக இந்த நிலை. அப்படி பார்த்தால் நாள்தோறும் எண்ணற்ற முறைகள் சபதத்தை மீறுபவர்கள் தண்டிக்கப்படாமல் இருக்கிறார்களே, அலைந்து கொண்டிருக்கிறார்களே. மாசற்ற மாணிக்கம் போன்ற அந்த சுந்தர நாய சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இப்படி ஒரு சோதனை வரலாமா என்று நாம் நினைக்கிறோம். அதற்கு காரணம் உண்டு என்பது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த கட்டத்தை படிக்கும் பொழுது நம் மனம் நிகழ்கிறது. பின் ஒரு நாள் திருவாரூர் தன்னை பெருக நினைந்து அருளி உன்ன இனியார் கோயில் உன்னை இனியார் கோயில் புகுந்து இறைஞ்சி ஒற்றி நகர் தன்னை அகல புக்கார் தாம் செய்த சபதத்தால் முன் அடிகள் தோன்றாது கண்மறைய மூர்ச்சித்தார். தாம் செய்த தப சபதத்தான் முன் அடிகள் தோன்றாது கண்மறைய மூர்ச்சித்தார். திருவாரூர் சென்று வணங்க வேண்டும் என்றுதான் புறப்பட்டார். அப்பொழுது திருவொற்றியூர் ஆலயத்திற்குள் சென்று பெருமானை தரிசிக்கிறார். உன்னை இனியார், நினைப்பதற்கு இனியவர் அந்த பெருமான். அவரை தரிசிக்க உள்ளே செல்கிறார். சென்று வணங்கிவிட்டு வெளியே வருகிறார். ஒற்றி நகர் தன்னை, திருவொற்றியூர் நகரத்தை அகல உட்கார், அந்த நகரத்தை விட்டு கிளம்பி திருவாரூரை நோக்கி புறப்பட்டார். தான் செய்த சபதத்தை மீறினார் என்று கூட சொல்லலாம். அதன் விளைவு என்ன ஆயிற்று என்று பார்த்தால், முன் அடிகள் தோன்றாது கண் மறைய. காலை என் இப்படி எந்த எப்படி அடி எடுத்து வைக்க வேண்டும், எந்த இடத்தில் அடி எடுத்து வைக்க வேண்டும் என்று கண்ணா கண் காட்டவில்லை என்றால் எங்கே காலை எடுத்து வைப்பது? அவர்களைத்தான் கண் இழந்தவர்கள், பார்வை இழந்தவர்கள், குருடர்கள் என்றெல்லாமும் நாம் சொல்லிவிடுகிறோம். அப்படி முன் அடிகள், முன் செல்வதற்கு அடிகள் தோன்றாது.
கண்கள் இரண்டும் மறைந்தன, ஒளி இழந்தன. மூர்ச்சித்து கீழே விழுந்து விட்டார். ஆ, இப்படி ஆகிவிட்டதே என்று கலங்கிவிட்டார். செய்வது அதனை அறியாது திகைத்து அருளி நெடிது உயிர்ப்பார் மைவிரவு கண்ணார்பால் சூழறவு மறுத்ததனால் இவ்வினை வந்து எய்தியதாம் என நினைந்து எம்பெருமானை எய்தி இத்துயர் நீங்க பாடுவேன் என நினைந்து பாடுவேன் இத்துயர் நீங்க பாடுவேன் என நினைந்து. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மூர்ச்சை தெளிந்து எழுந்தார். சுற்றிலும் எதுவுமே தெரியவில்லை. நாம் கண் இழந்து விட்டோம் என்பது மாத்திரம் தெரிகிறது. இந்த சபதத்தை மீறியதால் தானே இந்த தண்டனை எனக்கு கிடைத்தது. சங்கிரியாரிடம் செய்த சபதத்தால் தானே நான் அந்த சபதத்தை செய்துவிட்டு இந்த ஊரை எல்லையை நீங்க மாட்டேன் என்று சொன்னேனே, அதை அந்த சத்தியத்தை மீறிவிட்டேனே, அதனால்தான் இந்த தண்டனை எனக்கு கிடைத்து விட்டது என்று தெளிந்தார். அதை யாரிடம் சென்று முறையிடுவது? ஒற்றியூர் பெருமானிடத்தில் தான் செல்ல வேண்டும். நேராக திருவொற்றியூர் படம்பக்கநாதர் கோயிலுக்கு சென்று இந்த துயர் நீங்கும்படியாக நான் பாடுவேன் என நினைந்தாராம். அப்பொழுது என்ன பாடினார் என்பதை சேக்கிழார் சுவாமிகள் இங்கு குறிப்பிடுகிறார். அழுக்கு மெய்கொடு என்று எடுத்த சொல் பதிகம். அழுக்கு மெய்கொடு என்றுதான் இந்த பதிகம் ஆரம்பிக்கப் போகிறது. ஆதி நீளபுரி அண்ணலை, ஆதிபுரீஸ்வரரை ஓதி வழுத்தும் நெஞ்சோடு தாழ்ந்து நின்று உரைப்பார்.
மாதோர் பாகனார் மலர்ப்பதம் முன்னி இழுக்கு நீக்கிட வேண்டும் என்று இறந்தே எய்து வெந்துயர் கையறவு கையறவினுக்கும் பழிக்கும் வெள்கி நல் இசைகொடு பரவி பணிந்து சாலவும் பல பல நினைவார் என்கிறார். இந்த உமாபாகனாகிய ஈஸ்வரனை வணங்கி துதித்து அவனுடைய பாதங்களை நினைந்து போற்றுகிறாராம். குற்றத்தினை நீக்கிட வேண்டும் அப்பா என்று. இதனால் நேர்ந்த பழிக்கு வெட்கமடைந்தார். சத்தியத்தை மீறிவிட்டார் சுந்தரர் என்று உலகம் பழிக்குமே, இதற்கு என்ன செய்வேன் என்று அந்த பெருமானை நோக்கி அந்த அழுக்கு மெய்கொடு என்ற பதிகத்தை பாடுகின்றார். அந்த பதிகத்தை நாம் இப்பொழுது சிந்திப்போம். மிக மிக அற்புதமான பதிகங்களுள் இதுவும் ஒன்று. நல்ல வேளையாக நடராஜ பெருமான் நமக்கு இந்த பதிகத்தை காப்பாற்றி கொடுத்திருக்கிறார். அவருக்கு முதற்கண் நன்றி செலுத்திவிட்டு இந்த பதிகத்தை ஆரம்பிக்கலாம். இது தக்கேசி என்ற பண்ணில் அமைந்துள்ளது. அழுக்கு மெய் கொடுவும் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் படப்பாலது ஒன்று ஆனால் இழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகள் பிழைப்பன்னாகினும் திருவடிப்பிழையேன் வழுக்கி வீழினோ திருப்பெயரல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம் ஒழுக்க என் கண்ணுக்கு ஒரு மருந்து உரையாய் ஒற்றியூர் எம் உருரைவானே.
இந்த மெய் உடல் இது அழுக்கு மயமானது. அழுக்கு என்றால் வெறும் தூய்மையை பற்றியது மாத்திரமல்ல, அக அழுக்கு அதை இன்னும் அதிகமாக்குகிறது. தூயேன் அல்லேன் என்று சொல்வார்களே, அந்த தூயேன் என்ற தூய மனம் உடையவன் என்றுதான் பொருள். அழுக்கில்லாத இது நன்றாக குடித்து விட்டு வந்திருக்கேன், நான் அழுக்கெல்லாம் போய்விட்டது என்று சொன்னால் அது பைத்தியக்காரத்தனம். மன அழுக்கு எவ்வளவு பிறவி எடுத்தாலும் போக மாட்டேன் என்கிறதே, அந்த அழுக்கு மெய்யல்லவா இது? அதை கொண்டு உன் திருவடியை நான் வந்து வணங்குகிறேன். இவ்வளவு வினைகளும் தவறுகளும் பழிகளும் பாவங்களும் புரிந்த அடியேன் உன் திருவடியை வந்து வணங்குகின்றேன். ஆனால் எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. பால் கறந்து வைக்கிறார்கள், அதில் ஏதோ ஒரு பிழுக்கை விழுந்து விடுகிறது. அதற்காக மொத்த பாலையுமா கொட்டி விடுகிறார்கள். இந்த பிழுக்கை எரிந்து விட்டு இல்லை பாலை கொள்கிறார்கள் அல்லவா? அதுபோல நான் எத்தனை பிழைகள் செய்தாலும் அவற்றையெல்லாம் நீக்கி பொறுத்து விட்டு பொறுத்து கொண்டு நீ என்னுடைய நல்ல குணம் ஏதாவது ஒன்று இருந்தால் என் அடியான் என்று இரக்கப்பட மாட்டாயா? அப்படி நான் பிழைத்தாலும் பிழைகள் செய்தாலும் உன்னுடைய திருவடிக்கு மாத்திரம் நான் பிழைகள் செய்ய மாட்டேன். உன் விஷயத்தில் மாத்திரம் நான் தவறு செய்ய மாட்டேன். கீழே விழுந்தாலும் வழுக்கி வீழினும் உன்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டுதான் விழுவேன். மற்ற நான் அறியேன், வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. என்னுடைய கண்ணுக்கு ஒரு மருந்தை நீதானப்பா கொடுக்க வேண்டும் என்று பெருமானிடம் விண்ணப்பிக்கிறார். கட்டனேன் பிறந்தேன் உனக்கு ஆளாய், காதற் சங்கிலி காரணமாக எட்டினால் திகழும் திருமூர்த்தி. அஷ்டமூர்த்தி என்பதை இப்படி சொல்கிறார். எட்டினால் திகழும் திருமூர்த்தி. என் செய்வான் அடியேன் எடுத்து உரைக்கேன், வெட்டனாகினும் திருவடிப்பிழையே ஏன் பிழைப்பனாகினும் திருவடிக்கு அடிமை ஒட்டினேன். என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூர் என்னும் உருரைவானேயே. சங்கிலி காரணமாக நான் இங்கு வந்து சேர்ந்து விட்டேன். சங்கிலியை மணம் புரிய வேண்டும் என்பது எனதுடைய ஊழ்வினை பயன் போல். உன்னுடைய திருவுள்ள குறிப்பும் அதுதானோ என்னவோ. நான் அவளுக்கு அவளுடைய அழகுக்கும் பண்புக்கும் மயங்கி அவளை மணம் புரிந்து கொண்டு விட்டேன். இந்த ஊரை விட்டு நீங்க மாட்டேன் என்று அதன் காரணமாகத்தான் சபதம் செய்தேன். அதா ஆகவே என்ன என்று எடுத்து உரைப்பது என்றே எனக்கு தெரியவில்லை. என் செய்வான், என்ன செய்வேன்? உன்னுடைய திருவடிக்கு என்றுமே நான் பிழை செய்ததில்லை. ஆகவே நான் பிழை செய்யாதவன் அல்ல. பிழைப்பனாகிலும் திருவடிக்கு அடிமை ஒட்டினேன். என்னை நீ செய்வதெல்லாம் என்னப்பா நீ செய்ய செய்ய காரியம், இப்படியெல்லாம் செய்யலாமா? இதற்காக என்னுடைய கண்ணை பறிக்கலாமா என்று பெருமானிடம் மன்றாடுகிறார். மூன்றாவது பாடல். கங்கை தங்கிய சடை உடை கரும்பே. தேவாரத்தில் நாட்டம் வர வேண்டும், தேவாரம் மூலம் நம்முடைய கல்மனம் கரைய வேண்டும் என்றால் இந்த பதிகத்தை படிக்க வேண்டும். தயவு செய்து அடியார்களுக்கு ஏதோ எனக்கு தெரிந்தவரை சொல்கிறேன். அபிமானத்தின் மேல் மாத்திரமல்ல, தமிழின் மேல் உள்ள பற்றின் மாத்திரமல்ல, அவ்வளவு தெய்வீகம் இந்த பதிகத்தில் இருக்கிறது. எளிதில் அருள் பெறக்கூடிய ஒரு பதிகம். அப்படி அவர் புண்ணிய மூர்த்தியாகிய சுந்தரமூர்த்தியே அப்படி சொல்லும் பொழுது நாமெல்லாம் அவருடைய கால் தூசிக்கு பொறுவோமா? இந்த குருநாதர் தான் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். கங்கை தங்கிய சடை உடை கரும்பே, கட்டியே வளர்க்கும் களை கண்ணே, அங்கை நெல்லியில் பழத்திழை அமுதே அத்தா என் இடர் ஆர்க்கு எடுத்து உரைக்கேன். சங்கும் இப்பியும் சலம் சலம் முரல வயிரம் முத்தொடு பொன்மணி பொன்மணி வரன்றே ஓங்கும் மாகடல் ஓதம் வந்து உலவும் ஒற்றியூர் என்னும் உருரைவானேயே.
ஈன்று கொண்டதோர் சுற்றம் ஒன்று அன்றால் யாவராகில் என் அன்புடையார்கள் தோன்ற நின்று அருள் செய்தளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய். மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்கு ஆகில் ஊன்றுகோல் எனக்கு ஆவது ஒன்று அருளாய். ஒற்றியூர் என்னும் ஊருறைவானே. உனக்கு மூன்று கண்கள் இருக்கின்றன, எனக்கோ இருந்த ரெண்டு கண்களும் போய்விட்டன. இது உனக்கே அடுக்குமா? இது ஒரு கணக்காய் என்று கேட்கிறார். அதுவே ஒரு வழக்கு மாதிரி தொடுக்கிறார் இறைவன் மேல். எனக்கு கண்ணைத்தான் பறித்து விட்டாய், நான் எழுந்து நடமாடுவது எப்படி? பிறர் துணையின்றி எப்படி நான் நடப்பேன்? அதற்காக ஒரு ஊன்றுகோலாவது எனக்கு கொடு, கண் கொடுக்காவிட்டால். சுந்தர தேவாரம் நமக்கு உணர்த்துவது இதுதான். எதை வேண்டுமானாலும் இறைவனிடம் நீ கேட்கலாம், மாணவர்களிடம் மனிதர்களிடம் சென்று கேட்காதே. பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. இவனே வில்லுக்கு விஜயனே என்று சொன்னால் கொடு கொடுப்பதற்கு யாரும் இல்லை, உதவி செய்வார் யாரும் இல்லை. ஆனால் எனக்கு நீ செய்வதெல்லாம் இது ஒன்றுதான், செய்ய வேண்டியதெல்லாம் இது ஒன்றுதான். எனக்கு பொன்னையும் கொடுத்தாலும் சரி, பொருளையும் கொடுத்தாலும் சரி, அற்பமான ஒரு ஊன்றுகோலை கொடுத்தாலும் நீ உன் கையால் தான் கொடுக்க வேண்டும். இது ஒரு விசித்திரமான ஒரு வேண்டுகோள் தான். ஒரு ஊன்றுகோல் பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோலை எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடாதா? அல்லது யாரையாவது விட்டு ஒரு கோலை பறித்து கொண்டு வந்து என்னிடம் கொடு என்று சொன்னால் கொடுக்க மாட்டார்களா? இது எதற்கு ஒரு விண்ணப்பமாக சுவாமியிடம் கேட்க வேண்டும் என்று பார்த்தால் நமக்கு இது அற்ப பொருளாக தோன்றலாம். அனைத்துமே இறைவனோட இறைவனுக்கு சொந்தமானது. அந்த சொந்தமான ஒரு பொருள் உயர்ந்த பொருளாகவோ அற்பமான பொருளோ எதுவாக இருந்தாலும் அவன்தான் கொடுக்க வேண்டும். அவன்தான் அதற்கு அதிபதி, அவன்தான் அதற்கு நிதிபதி.
நாம் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்களை தானம் செய்ய மறுக்கிறோமே, அதற்கு யார் அதிபதி என்று கேட்டால் பரமேஸ்வரன் தான் அதற்கு அதிபதி. அவன் நம்ம நமக்கு கொடுக்கும் மனத்தை கொடுக்க வேண்டும். அவனுடைய பணத்தை நாம் அதிலிருந்து எடுத்து யாருக்காக கொடுக்கிறோம், நல்ல காரியங்களுக்கு வழங்குகிறோம். ஆகவே இந்த ஒன்று கூட அந்த இறைவன் தந்து வர வேண்டியது என்று உறுதியாக நம்பினவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நம்மால் எவ்வளவு தூரம் அதை கடைபிடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கடைபிடிக்கலாம். கடினம்தான், எல்லோரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆயிட முடியாது, ஒரு காலம் ஆக முடியாது, எத்தனை பிறவி எடுத்தாலும் ஆக முடியாது. அடுத்த பாடல் அதை விட உருக்கக்கூடிய பாடல். வழித்தலைப்படுவான் முயல்கின்றேன், உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன், சுழித்தலைப்பட்ட நீர் அதுபோல சுழல்கின்றேன், சுழல்கின்றது என் உள்ளம். கழித்தலை பட்ட நாயது போல ஒருவன் கோல் பற்றி கரகர இழுக்கை ஒழித்து நீ அருளாயின செய்யாய் ஒற்றியூர் என்னும் உருரைவானே. நதியில போய் பார்த்தால் தெரியும், வெள்ளம் வருங்காலத்தில் இன்னும் நன்றாகவே தெரியும். அது சுழித்து சுழித்து ஓடி வரும் அழகை பார்க்கணும். சில இடங்களில் அந்த சுழியில் அதிகமாக தென்படும். அந்த இடத்தில் இறங்குவதற்கு நீச்சல் தெரிந்தவர்கள் கூட பயப்படுவார்கள். அது உள்ளே ஆழத்தை கொண்டு செருகிவிடும். அதுபோல் காட்டாற்று வெள்ளம் இன்னும் பயங்கரமானது. அந்த சுழியில் போய் அந்த சிக்கக்கூடிய நீர் சுழன்று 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 வரும். இதை நேரில் பார்த்தால் காவிரியிலும் பார்க்கலாம், எல்லா நதிகளிலும் பார்க்கலாம். அது எதற்காக இங்கு சொல்கிறார்? என்னுடைய மனம் அப்படி கவலையினால் சு சுழல்கிறது.
சுழித்தலைப்பட்ட நீர் அதுபோல சுழல்கின்றேன், சுழல்கின்றது என் உள்ளம். அது மட்டுமல்ல, கழித்தலைப்பட்ட நாய் அது போல ஒருவன் கோல் பற்றி கரகரை இழுக்கை ஒழித்து நீ அருளாயின செய்யாய். இந்த நாய் பிடிப்பவர்களெல்லாம் சிறிய ஊர்களில் பார்க்கலாம். ஒரு பெரிய கோலை கையில் கொண்டு வருவார்கள். அதன் முனையில் ஒரு சுருக்கு கயிறு, அதை கட்டி வைத்திருப்பார்கள். அந்த நாயை நெருங்கும் பொழுது அது அந்த கோலை கடிக்க வரும். இந்த சுருக்கு கயிறை இழுத்துவிடும். இழுத்து விட்டால் நாய் அதிலிருந்து அதனுடைய குரல் வளையை பிடித்துவிடும், ஓடி போக முடியாது. அதை கரகரன் கட்டி வண்டியிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ தூக்கி போட்டு கொண்டு போவதை நாம் இன்னும் பல ஊர்களில் பார்க்கிறோம். அந்த நிலைமை எனக்கு வந்துடக்கூடாதுங்கிறார் சுவாமி. ஒருவன் கோல் பற்றி கரகர இழுக்கை ஒழித்து, யாரோ ஒருவன் ஒரு ஊன்றுகோல் எனக்கு கையில் கொடுத்து அதை அந்த அதனுடைய மறுமுனையை நீ பிடித்துக்கொள், நான் இழுத்த இழுப்புக்கு நீ பின்னால் வந்து கொண்டே இருந்தான். அவன் வேகமாக நடந்து போவான். இவன் அந்த வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இவன் பின்னாலேயே பார்வை இழந்தவன் போவான். அது மேடாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம், கர கர கரன்னு இழுத்து கொண்டு போவான். இவன் மெல்லப்பா எனக்கு கண்ணு தெரியல, அவ்வளோ வேகமாக இழுக்காதேலாம் சொல்லி பார்ப்பான். ஆ அவன் கர கரன்னு தான் இழுத்துட்டு போவான். அதை கூட இங்கே சொல்றார் சுவாமி. கழித்தலைப்பட்ட நாயது போல ஒருவன் கோல் பற்றி கரகர இழுக்கை ஒழித்து நீ அருளாயின செய்யாய். ஒற்றியூர் என்னும் ஒரு உறைவானே நீ அருளாயின செய்யாய். ஒற்றியூர் என்னும் ஊர் உறைவானே. ஏ ஏ ஏ.
இந்த பதிகத்தில் மீதமுள்ள ஐந்து பாடல்களையும் அடுத்த பதிவில் காண்போம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆறுமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.